ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோனா பிரியாணி பண்ணலான் இருக்கிறேன். வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க, அதான் சரி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். வாங்க இன்னைக்கு பிரியாணி எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. பிரியாணி மசாலா இல்லாமல் போடுற மாதிரி பிரியாணி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது, அதனால் அது பண்ணுறேன். சிக்கன் ஒரு ஒன்றே கால் கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். தயிர், அப்புறம் நெய் ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுருக்கிறேன். பாசுமதி ரைஸ் ஒரு ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் எலுமிச்சம்பழம், மிளகா, அப்புறம் பட்டை கிராம்பை கொஞ்சம் திரித்து வச்சுருக்கிறேன், அதாவது மசாலா மாதிரிக்க. இஞ்சி, தக்காளி, புதினா, மல்லி இலை, இதையெல்லாம் பாமாயில், இதையெல்லாம் வச்சு இன்றைக்கி பிரியாணி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம சமையல் ரெடி பண்ணலாம்.
சரி, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன், அரைச்சி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு. அப்புறம் சின்ன உள்ளியையும் மிக்சியில் லைட்டாக ஒரு அடி ஒரு அடி அடித்து வச்சுக்கலான் இருக்கிறேன். அப்போ தான் அதுவும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அதை நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு.
ம்.
இஞ்சி நூறு கிராம் வச்சுருக்கிறேன், நூறு கிராம் பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நல்லா மை போல் இஞ்சி அரைச்சாச்சு. பூண்டையும் அரைச்சிக்கிறேன். அப்புறம் இதை அடிச்சு போட்டுட்டு பூண்டு அரைச்சி வச்சுக்கிடுவோம். இஞ்சி அரைச்சி வச்சாச்சு. இப்போ பூண்டு அரைச்சிக்கலாம். பூண்டும் அதே மாதிரி நூறு கிராம் வச்சுருக்கிறேன். ம் பூண்டும் நல்லா மை போல் அரைச்சாச்சு.
ம்.
சின்ன வெங்காயம் அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ரொம்ப இதாக அரைக்கணும். லைட்டாக ஒரு அடி, லேசாக குறை குறைன்னு ரெண்டு அடி மட்டும் மிக்சியில் வச்சு ஒரு அடி அடிச்சுக்கலாம். அவ்வளோதான். கட் பண்ணு. ஓகே, எல்லாம் அரைச்சி வச்சாச்சு. ஸ்டார்ட் பண்ணிடலாம் பிரியாணி வைக்கிறதுக்கு. வாங்க பிரியாணி எப்படி பண்ணி பார்ப்போம். இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாம். இது மொத்தம் இரநூறு எம்எல் வாங்கியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு நூறு எம்எல் வந்து இப்போ, அப்புறம் கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசி ஃபைனல் ஒரு நூறு எம்எல், ஃபஸ்ட்டு நூறு எம்எல் ஊற்றிக்கிறேன். பட்டை கிராம் பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். போங்க. அப்புறம் இது கூட ஒரு பத்து மிளகு போட்டுக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கு ப்ளே பண்ணு. ம் பொரிஞ்சிருச்சு இப்போ அதெல்லாம். அதனால் பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் இரநூறு கிராம் போட்டிருக்கிறேன். இரநூறு கிராம் போடுங்க. நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. பொன்னிறமாகட்டும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்ன உள்ளி, அதுவும் ஒரு இரநூறு கிராம் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதையும் அது கூட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். இஞ்சி விழுது அரைச்சி வச்சுருக்கிறத அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி நூறு கிராம், இஞ்சி நூறு கிராமு அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கிடுவோம்.
அதுக்கப்புறம் அது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நூறு கிராம் தான். பூண்டு இஞ்சியெல்லாம் பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இனி இந்த தக்காளியை வதக்கலாம் இது கூட சேர்த்து. தக்காளியும் இரநூறு கிராம் போட்டிருக்கிறேன். அப்புறம் தேவைக்கு ஏற்ப காரத்துக்கு, நமக்கெல்லாம் காரம் கம்மி தான் போதும், அதனால் ஒரு நாலு மிளகா போட்டிருக்கேன். இப்போ தக்காளி மிளகாயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு அந்த பட்டை கிராம்பெலாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, பட்டை ஒரு அஞ்சு பட்டை, கிராம்பு ஒரு அஞ்சு, ஏலக்காய் ஒரு அஞ்சு, இது மாத்திரம்தான் லைட்டாக சட்டியில் போட்டு பிரட்டிட்டு இதை அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை இது கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும், நல்ல ஸ்மெல் வாசனை வரும். அங்கே தயிர் ஒரு இரநூறு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தயிர் வந்து கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம பாக்கெட் தயிர் தான், அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கிறோம். பிரியாணி வாடை வருது, வருதான்னு பாருங்க. வருது. அரிசி வாங்கியிருக்கேன். அளவு தண்ணிக்காண்டி இதை நான் அளந்து பார்க்குறக்காண்டி இந்த உலக்கில் அளந்து போடுறேன். எத்தனை உலக்கு அரிசி இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலே முக்கால், இது வந்து இரநூறு கிராம் உலக்கு. இது நாலே முக்கால் இருக்குது. ஒரு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி, அந்த கணக்குப்படி தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும், ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம்.
பேக்கா ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இனி சிக்கன் உள்ளே போட்டுக்கலாம். மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சக்தி மிளகாய் பொடி போடுதேன், நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சக்தி மிளகாய் பொடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா மசாலா மாதிரி இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுது. இனி சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் நான் வந்து ஒரு கிலோ பிரியாணி ஒரு கிலோ பிரியாணி அரிசிக்கு நான் ஒன்றே கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எப்போதுமே நம்ம போடுற அரிசியிலேருந்து கூட கொஞ்சம் சிக்கன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒன்றே கால் கிலோ வாங்கியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்குள்ள அரிசிக்கு தக்கணும் சிக்கனையும் கூட கொஞ்சம் வாங்கிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் அரிசி அளந்த உலக்கு இருக்குல்ல, அந்த உலக்கில் ஒரு உலக்கு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அப்புறமா அரிசி போடும்போது அதை கழிச்சிக்கிட்டு நான் ஊற்றிப்பேன். அதனால் இப்போ அதில் ஒரு உலக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் அரிசி அளந்த ஒரு உலக்கு தான் இது. அந்த உலக்குலையே நான் ஒரு உலக்கு தண்ணி இப்போ ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட மாட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். பரு உப்பே போட்டுக்கிறேன். பரு உப்பு தான் எப்போதுமே ஆரோக்கியமானது. நம்ம தெருவில் விற்பாங்களே கல் உப்பு, அந்த உப்பே வாங்கி போட்டுக்கலாம். அதை போட்டுக்கிறேன் கொஞ்சம். நல்லா இன்னொரு வாட்டி நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம், நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். கறி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமாட்டுக்கு அடுத்தப்ப பண்ணலாம். நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ கறியெல்லாம் முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சுது.
ம்.
இனி இதில் பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு, ஏற்கனவே நான் ஒரு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன் அரிசிப்படி. மொத்தம் நாலே முக்கால் உலக்கு. நான் வந்து அதனால் நாலே முக்கால் உலக்குங்கிறப்ப ஒரு எட்டு உலக்காச்சும் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கும். நான் ஒரு எட்டு உலக்கு தண்ணி ஊற்றுறேன். ஏற்கனவே ஒரு உலக்கு ஊற்றிருக்கேன். மொத்தம் ஏழு உலக்கு ஊற்றணும். நாலே முக்கால் அரிசிக்கு ஏழு உலக்கு ஊற்றணும். நான் ஒரு உலக்கு மொத்தம் நாலே முக்கால் அரிசிக்கு ஏழு உலக்கு தண்ணி ஊற்றணும். நான் ஏற்கனவே ஒரு உலக்கு அப்போல கறி வேகிறதுக்கு ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றுறேன். ஆறு உலக்கு அது போக ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. மொத்தம் ஏழு உலக்கு தண்ணீர் ஊற்றியாச்சு. இந்த டைமிங்லேயே நீங்கள் உப்பெல்லாம் போட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு ஓகேவா, வ உரப்பு ஓகேவா. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம், உரப்பு கம்மியாக இருந்தால் உரப்பு சேர்த்துக்கலாம். இதை விட்டால் அப்புறம் போட முடியாது. ஸ்டாப். எங்கள் குளத்தில் நான் செக் பண்ணிட்டேன், உப்பு உரப்பெல்லாம் ஓகே தான். நான் இனி அரிசி தான் போடணும். இதை கொஞ்சம் லைட்டாக கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போடலாம். நம்ம அரிசி போடலாம். அரிசி அப்படியே கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடித்து உரமாக எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நேரம் ஊற வச்சா உதிரியாட்டம் வராது, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் ஏன்னா இதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண முடியாது, அரிசி ஃபுல்லாக உடஞ்சிரும்.
இப்போது நெய் எங்கே நெய் வச்சுருக்கேன்னு சொன்னல, அந்த நெய் இதில் மேலே டேஸ்ட்டுக்காண்டி நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து மல்லி இலை, ஒரு கொத்து புதினா இலை ஆட் பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டு, அந்த ஸ்மெல் வரும், அந்த ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் இது போட்டால் தான் வரும். ஓகே, இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தம் போடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுது. இப்போ உள்ள எப்படி கறியெல்லாம் வந்துச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த சைடில் பாருங்கள், தண்ணி இருக்குது. தண்ணி இருந்துச்சுன்னா தம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டுருவோம். கறி எல்லாமே நல்லாவே வந்திருக்குது. தோசை தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ண பிறகு தம் போடணும். தோசைக்கல் இப்போ நல்லா சூடாயிருச்சுது. இப்போ தம் போடுறதுக்கு பண்ண பிரியாணி பாத்திரத்தை தூக்கி மேலே வைக்கலாம். மேலே ஏதாச்சும் வெயிட் தூக்கி வைக்கணும். மேலே ஒரு வெயிட் பாத்திரம் வைக்கணும். வச்சுருக்கிறேன். அதில் தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வெந்நி வச்சு அந்த வெந்நி பாத்திரத்தை மேலே தூக்கி வச்சுட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் உள்ளே இருக்க நீரெல்லாம் எடுத்துரும். பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். பார்ப்போம் பத்து நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு. பிரியாணி ரெடி. தம்மெல்லாம் போட்ட பிற்பாடு பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. தம் போட்ட அந்த வீடியோ மட்டும் போட மறந்துட்டேன். வீடியோவை அதுக்கப்புறம் சாப்பிடும்போது ஐயையோ அந்த வீடியோ எடுக்கலையேன்னு யோசனை வந்துச்சு. அதனால் இப்போ வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா உதிரியாட்டம் சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க, சாப்பிட்டு போனாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் நான் அனுப்ப சொல்லியிருக்கிறேன். அவங்க வந்தாங்க, அவங்க கவனித்தது எதுவுமே என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. ஏன்னா அந்த யோசனையே வரல. அவங்கக்கிட்ட போயிட்டு எப்படி ஃபோட்டோ எடுக்க வைக்க அந்த யோசனையே வரல. அவங்க சாப்பிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நான் அவங்கள்ட்ட ஃபோட்டோ அனுப்புங்கன்னு இருக்கேன். யார் வந்தாங்க அப்படிங்கிற ஃபோட்டோவில் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக அனுப்பி விட்றேன் பாருங்கள். ஓகே, இந்த பிரியாணி டேஸ்ட்டாக வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருக்குது. பாய்.